ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So Bigg Boss season 9 Tamil. இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு 24/7 லைவ் ஸ்ட்ரீமிங்ல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதை பற்றி பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு லைவ்ல வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு 3 டாபிக் நடந்துச்சு. ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா செட் ப்ராப்பர்ட்டி உடச்சு விட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லணும். அது ஒரு முக்கியமான நிகழ்வு. அப்புறம் நந்தினி பிக் பாஸுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிரட்டல், ஏய் என்ன அப்படின்றாங்க. அப்புறம் நம்ம துஷார் இருக்கான் பாருங்க, முதல் முறையாக சிங்கம் வந்து செதறிட்டு வருது அப்படிங்கிற மாதிரி பார்க்க முடியுது. ஸோ இந்த 3 நிகழ்வுகள் வந்துச்சு. அப்புறம் திவாகருடைய காமெடி இருக்குது. ஸோ இதுதான் நடந்துச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒர்ஸ்ட் பெஸ்ட்டு செலக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஜெயில் கான்செப்ட் அறிமுகப்படுத்திட்டாங்க. யார் அப்படிங்கிறத பார்ப்போம். அது அதுக்கடுத்த வீடியோ நான் பேசுகிறேன். ஓகே, ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாபிக் ஃபர்ஸ்ட் வந்து இந்த ப்ராப்பர்ட்டி உடைக்கும் பொழுது முதல் ஒரு சண்டை வந்துச்சு. ஆக்சுவலாக என்னன்னா நம்ம துஷாருக்கும் பிரவீன் ராஜுக்கும். துஷார் வந்து பெருக்கிட்டு இருக்கும்போது பிரவீன் வந்து அப்படி போனவொடனே என்னன்னா அப்படி வந்து போயிட்டு இருக்கீங்க என்னன்னா அப்படின்னோடனே அவன் போயிட்டு, இல்லைடா அது வீடு என்ன ஸ்ட்ரக்சர்டாக இருக்குடா அந்த வீடு, நான் நம்ம வீடுனா கொஞ்சம் ஒத்திட்டு போவேன், இது எங்கன்னு தெரியாதுடா அதனால போனேன்றாரு. கொஞ்சம் அப்படியே என்ன அப்படி நான் பேசுகிறேன் நான் இருங்கண்ணா அப்படின்ட்டான். அவன் போயிட்டு இருந்தவனை பிடிச்சி பேசுகிறேன் நான் இருங்கண்ணா அப்படின்னோடனே அவன் கொஞ்சம் ரூடாயிட்டான். தூக்கி கையெல்லாம் பேசினோடனே அவன் க்ரௌஸ் போட்டுருந்தோடனே பிரவீன்ராஜ் ஏற்கனவே ஜண்டா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அவன் பிடிச்சி ஏறான் அந்த மாதிரி, நீ என்னடா அப்படி பேசுகிற, நின்று தான் பேசுவியா, ஏன் நடந்துட்டே வந்து பேச மாட்டியா அப்படின்னோடனே போய் வேலை பார்த்துட்டே பேசுவா வா அப்படின்னு சொல்லி கூட்டே போகிறான். கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக டென்ஷன் ஆகுறாரு நம்ம தலைவர் துஷார். டென்ஷன் ஆகி பேச வரான். அவனே எப்பயாவது தான் பேச வரான். உடனே வந்துட்டான் கெமி. அதாவது கெமி நீ வந்து பேசுறது ஓகேடா, பட் அது கொஞ்சம் டோன் டவுன் பண்ணி பேசு அப்படின்னு. ஆமாம், பேசுறதே அதிசயம், நீ அவனை வேற போய் டோன் டவுன் பண்ணு, அந்த டவுன் பண்ணு, காம் டவுன் பண்ணுன்னா அவன் என்ன பண்ணுவான் பாவம் அப்படின்ற மாதிரி. பிரவீன் ராஜ்டே அதே மாதிரி தான். நீங்கள் வந்து பேசுறது ஓகேனா, பட் கொஞ்சம் ரூடா நான் அதை போலாம் பேசுறீங்கன்னு அவன் போயிட்டான் கிளம்பி. போங்கடா நீங்களும் உங்கள் பிக் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் பாலம் பாலம் பார்த்துட்டு இருக்கீங்களா, எந்த ரேஞ்சில் எக்ஸ்ட்ரீம் போயிட்டு இருக்கானுங்க இவங்க. வந்து லைட்டாக அப்படி கை வாங்கினதுக்கே, அதுவும் அந்த பிள்ளை வந்து பார்த்தீங்கன்னா அடிக்க கூட வாங்கலை. அண்ணா ஒரு நிமிஷம் இருங்கண்ணா, சொல்லுங்கண்ணா, கேளுங்கண்ணா, நான் கொஞ்சம் மன்னிப்பு கேட்குறேன்னா என்னை விட்டுருங்கண்ணா அப்படின்ற மாதிரி அந்த பிள்ளை வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுட்டு இருக்கு. அந்த அளவுக்கு காமெடி பண்ணுற அந்த பிள்ளையை கூட்டு போய் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாவமாக இருக்கிறாங்க எனக்கு பார்க்கறதுக்கு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு நலிவடைந்த ஒரு பிள்ளை ஏதோ பேச வருது, போய் பிரவீன்ராஜ் அடிக்க வருது, அதை பேச கூட விட மாட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. பிரவீன்ராஜும் பார்த்துட்டு போயிட்டா இருக்கு. ஒரு சப்ப மேட்டர் தான், பட் இருந்தாலும் அந்த கோவம் வருது இல்லை துஷாருக்கு, அதை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக கொண்டு வந்திருக்கலாம். அந்த விஷயத்தில் கொஞ்சம் தப்பு பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது ஒன்று தான் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. மற்றபடி ஓகே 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 அப்படின்ற மாதிரி ஒரு கடந்து போனாலும் அடுத்து நம்ம நந்தினிக்கு வருவோம். எம்மா அடி சந்திரமுகி அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஏற்கனவே நந்தினி வெளியே போயிட்டான்ற நியூஸ் வந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் நந்தினி வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் கிட்ட அந்த 20 ப்ரெஸ் அனுப்பியிருக்கீங்க, 20 அனுப்பியிருக்கீங்கன்னா ஒன்று நான் தொலைச்சிட்டேன், நான் தேடுறேன், ஆனால் 19 அனுப்பியிருக்கீங்கன்னா ஒன்று சீக்கிரம் அனுப்புங்க பிக் பாஸ் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மிரட்டுறாங்க. அதை பார்க்கும்போது நமக்கே வந்து ஐயோ பயங்கரமாக இருக்கேடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சும்மா ஒரு எச்சரிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. இல்லாட்டி நீங்கள் சொல்லுங்கள் நான் ப்ரிப்பேர் ஆகணும். ஏமா கானா வினோத் கேட்குறாரு, 5 நாளாக நீ ப்ரெஷ் யூஸ் பண்ணலன்னா என்னம்மா நீ அப்படின்னோடனே, ஆமாம் எனக்கு எப்போ ப்ரெஷ் யூஸ் அப்போ தான் கேட்பேன், உங்களுக்கு என்ன அப்படின்றா. இது சபரியை கேட்டால் பாருங்க, ஏய் போடா அப்படின்ட்டு. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சந்திரமுகியா மாறிய, முழு சந்திரமுகியா மாறிய நம்ம யாராவ நந்தினியை பார் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிறது தான். அதை பார்க்கும்பொழுது நமக்கும் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு. ஏன்னா ஒரு மென்டல் ஸ்டேட் பாதிக்கப்பட்ட ஒருத்தவங்களை வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வைக்கிறதுங்கிறது ரொம்ப டேஞ்சர். திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட எக்ஸ்ட்ரீம் போயிடும். அதனால மிச்ச கண்டஸ்டன்ஸ் தான் பாதிப்புன்றதுனால சீக்கிரம் எடுக்கடா வெளியே அப்படின்னு சொல்லியாச்சு. அதை எடுக்க மாட்டுறாங்க, அவங்கள டென்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. பிக் பாஸ் அது கூட சீக்கிரம் வந்து பார்த்துட்டு என்னங்கிறதாச்சும் சொல்லலாம். பிக் பாஸ் அதையும் சொல்ல மாட்டுறாங்க. ஸோ அவங்கள வந்து ரொம்ப ப்ரொலாங் பண்ணி வைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸுக்கு தான் வந்து டேஞ்சர் அப்படிங்கிறத நம்ம சொன்னாலும் புரிஞ்சிக்க மாட்டுறாங்க. ஏதாவது அனுபவிச்சாதான் உண்டு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ கொஞ்சம் அவங்களுடைய மென்டல் ஸ்டேட்டை கருத்தில் கொண்டு கொஞ்சம் பண்ணுங்க. ஏன்னா மிரட்டுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது கொஞ்சம் ரொம்ப அச்சுறுத்தும் வகையில் தான் இருக்குது அப்படிங்கிறது தான். அடுத்து இந்த துஷார் கூட பேசிகிட்டே இருக்கும்போது என்ன ஆயிருது, திடீர்னு வந்து எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா திவாகர் கூட வந்து சண்டை போடுறேன், சும்மா சண்டை போடுறேன்னு சொல்லிட்டு தட்டி விட்டான். கானா வந்து சும்மா வேடிக்கை பார்க்க வந்தவன் என்ன ஆச்சுங்கிறது அவன் தட்டி விட்டான். அந்த வச்சிருப்பாங்களே அந்த ப்ராப்பர்ட்டி போச்சு. இப்போ பிஆர் இதெல்லாம் வச்சு வெளியே வந்துருப்பீங்க, அதுக்கு வேறு செலவு பண்ணியிருப்பாங்க. உள்ளே வந்து இதுக்கு வேறு செலவு. அப்போ அவங்க பிக் பாஸ் வாங்குற சம்பளம் இதுக்கே போயிடும் போல தெரியுது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்து நம்ம திவாகர் வாங்குற சம்பளத்துக்கு அந்த ஆள் பண்ணுற வேலையை பாருங்க. சபரியே ஓட்டுறாரு. அதாவது சபரி வந்து தண்ணி பிடிக்கிறதுல ரொம்ப சேமிப்பாக இருப்பான். அவன் இந்த வாட்டர் டேங்க் மேலே இருக்க தண்ணியெல்லாம் துண்டை வச்சு பிடிச்சி புழிஞ்சி அதையும் தண்ணிக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி செம்ம ஃபன் பண்ணு மனுஷன் பண்ணிட்டு இருக்கான். ஓகேவா? அதையும் ஹர்ட் பண்ணாமல் திவாகர் வந்து ஹர்ட் பண்ணாமல் அதை வந்து பேசுனது அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. வெரி குட் பர்சன், ஒரு நல்ல ஒரு பர்சன் திவாகர் அப்படிங்கிறத இதன் மூலமாக நமக்கு வந்து காட்ட முடியுது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும்.